இல்லை சூர்யா, ஒரு விஷயத்துல சொல்லி அழுவாங்க. இல்லை சூர்யா, எனக்கு இப்படி மனசே கஷ்டமாக இருக்குது, சூசைட் பண்ணிக்கணும் போல இருக்குது. வீட்டில் படுத்துட்டு ஃபேனையே பார்த்துட்டு இருப்பாங்க, அதையும் சொல்லுவாங்க. ஏன் நான் கால் பண்ணுவாங்க, எப்பயுமே மார்னிங் கால் பண்ணுவாங்க. அப்போது திடீர்னு ஒரு 2 டேஸ் கழிச்சு கால் பண்ண மாட்டாங்க. நான் டேரெக்டாக அவங்க வீட்டுக்கே போய் பார்ப்பேன். அப்போது அழுதுட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு சங்கடம் ஏதாவது நினச்சி அழுதுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இது பண்ணி சொல்லுவாங்க. அப்போது இந்த ஃபீல்டுக்கே நான் வரமாட்டேன். வராமையில ஒரு 10 டேஸ் போயிருக்காங்க, பெங்களூர் போய் அவங்க வீட்டிலே இருந்திருக்காங்க. இது நிறைய வெறுத்துட்டாங்க. இதில் அவங்களே டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா? அதை வெக்ஸ் ஆகி அவங்க ஊருக்கே போயிட்டாங்க, பெங்களூர் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஓனரு, அவங்க எங்கள் ஓனரு, அப்புறம் டீம் பாய்ஸ் எல்லாம் போய் கார் வச்சு போய் கூட்டிகிட்டு வந்தோம். ரம்யா அக்காவை கூட்டிகிட்டு வந்து இதை ஃபேஸ் பண்ணணும், உனக்கு ஃப்யூச்சர் இருக்குது, இதுதான் உன்னை தூக்கி விட போகுதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் நாங்களாம் பேசி அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல ஒரு பிக் பாஸ் ஸ்கூலில் போய் இப்போ நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க.
மேபி இந்த பிக் பாஸ் உள்ள போனதுக்கப்புறம் பிடிக்காத ஒரு வேலையை அவங்க பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் போய் வேற மாதிரி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு நல்ல லைஃப் அவங்களுக்கு அமையும்னு நினைக்கிறீங்களா?
இதில் போன அவங்க ஃபஸ்ட் ஆஃப்ல எங்கிட்ட சொல்லிட்டு போனது, சூர்யா நான் பிக் பாஸ்குள்ளே போயிட்டேன்னா ஃபீல்டுக்கு நான் வரமாட்டேன். எல்லாத்துக்கிட்டையும் அதான் சொன்னாங்க, எங்கிட்டையும் அதான் சொன்னாங்க, ஃபீல்டுக்கு நான் வரமாட்டேன், இனிமேல் டான்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி ஏன் வரமாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து போயிட்டேன்னா அங்கே விஜய் டிவி மூலி அவங்களுக்கு சீரியல் பண்ணணும்னு ரொம்ப ஆசைங்க.
ஓகே.
சீரியல் பண்ணணும், மூவிக்குள்ளே போகணும், மோஸ்ட்லி சீரியல் தான் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க.